ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 307வது ஸ்லோகம். பாதுகையை வித்தியாசமாக கொண்டாடுறார். எளிதாக காண முடியாத அந்த பரம்பொருளை நீர் சாதாரண மக்களும் சேவிக்கும்படியாக தெருவிலே தேரோடு வீதியிலே பெருமானை எழுந்தருளை செய்து எல்லாராலும் காணும்படியாக செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? யம நியம விசுத்தைஹி யத் ந பஸ்யந்தி சித்தைஹி ஸ்ருதிஷு சுலுகமாத்திரம் திருஷ்யதே யஸ்ய பூமா சுலப நிகிலபாவம் மாம்சதிருஷ்டேஹே ஜனஸ்ய ஸ்வயம் உபஹரசி த்வம் பாதுகே தம் புமாம்சம். யம நியம விசுத்தைஹி யத் ந பஸ்யந்தி சித்தைஹி ஸ்ருதிஷு சுலுகமாத்திரம் திருஷ்யதே யஸ்ய பூமா சுலப நிகிலபாவம் மாம்சதிருஷ்டேஹே ஜனஸ்ய ஸ்வயம் உபஹரசி த்வம் பாதுகே தம் புமாம்சம். பாதுகே பாதுகையே, யம நியம விசுத்தைஹி யத் ந பஸ்யந்தி, எந்த பரம்பொருளை நாம் சேர்த்துக்கிறோம், பிரம்மச்சர்யம் முதலான யமனிஷ்டைகள் அனுஷ்டித்து பவித்திர நிலையடைந்தாலும் பார்க்க முடிவதில்லையோ. பிரம்மச்சரியம்னு ஒரு 5 வகையான நிஷ்டைகள் இருக்குது. அதெல்லாம் தீவிரமாக அனுஷ்டித்து நாம் சுத்தமாயிட்டோம் அப்படிங்கிற நிலைமையை அடைந்தவர்களால் கூட அந்த பெருமாறம் பரம்பொருளை பார்க்க முடியாது. சித்தைஹி ந பஸ்யந்தி, எண்ணத்தினாலும் உணர முடியாதோ. எஸ்ய பூமா, எவரது மேன்மையை, ஸ்ருதி சுலுகமாத்திரம் திருஷ்யதே. ஸ்ருதிஷு அப்படின்னா வேத உபனிஷத்துங்களும் கடல் போன்ற ஒன்று, பெருமாள் கடல் போன்று இருக்கிறான் அவனுடைய பெருமையெல்லாம். அதான் உள்ளங்கை சுலுக்க மாத்திரம்னா உள்ளங்கையில் எப்படி நம்ம கைக்குள்ளே கொஞ்சம் தீர்த்தம் ஊற்றினா எப்படி இருக்குமோ அந்த சுலுக மாத்திரம் திருஷ்யதே, அது வேத உபனிஷத்துக்களும் கடல் போன்ற அந்த பரம்பொருளை உள்ளங்கை நீரளவே காண்கின்றனோ. பெருமாள் அவ்வளவு காண்பதற்கு அரியன், புரிந்து கொள்வதற்கு அரிதன். இதெல்லாம் அப்படி சொல்லிட்டார் அவர். எப்படி சொல்லிட்டார்? எந்த பரம்பொருளை பிரம்மச்சரியம் முதலான யமனிஷ்டைகள் அனுஷ்டித்து பவித்திர நிலையை அடைந்தாலும் பார்க்க முடிவதில்லையோ.
சித்தைஹி ந பஷ்யந்தி எண்ணத்தாலும் உணர முடியாதோ எவரது மேன்மையை வேத உபனிஷத்துக்களும் கடல் போன்ற அந்த பரபிரம்மத்தை உள்ளங்கை நீரளவே காண்கின்றனோ அப்படிப்பட்ட ஆசாமி அவர். துவம் தேவர், அப்படிப்பட்டவரை துவம் தேவரீர் தத் புமாம்சம் அப்பரபிரம்ம அப்பரம்பொருளில் சுலப நிகிலபாவம் சுலபத்தன்மையையும் எல்லோரோடும் இணைந்திருக்கும் தன்மையையும். பெருமாள் சுலபந்தான், எல்லாருடன் சேர்ந்திருக்கிறான், சேரக்கூடியவன் தான் என்பதை ஜனஸ்ய சாதாரண மக்களின் மாம்ச திருஷ்டேகே ஊனக்கண்ணிற்கும், சாதாரணமாக நம்ம அகக்கண்ணால் தான் பார்க்க முடியும் பெருமாளை, ஞான கண்ணால் தான் பார்க்க முடியும், அதை வயிற்றினால் அல்ல, அகக்கண்ணோ ஞானக்கண்ணோ அல்ல, ஊனக்கண்ணிற்கும் ஸ்வயம் உபகரதி தானாகவே ஒரு பொருளாக்குகின்றீர். நம்முடைய கண் சாதாரண கண்களும் பார்க்கும்படியாக நீங்கள் செய்கிறீர்கள். இது எப்போ பண்ணுறீர்கள் நீங்கள்? நம்பெருமாள் உற்சவங்களின் போது அவனை நடந்து எழுந்தருள பண்ணுகிறீர். அப்பொழுது நாம் அந்த பரம்பொருளை பார்க்கிறோம். அழகாக இருக்க புரியுறதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மெசேஜ் கிளியராக இருக்கா? இப்போ ஸ்லோகத்தை படிக்கலாமா? யம நியம விசுத்தை யத்து ந பசியந்தி சித்தை ஸ்ருதிஷு சுலுகமாத்திரம் திருஷ்யதே யஸ்ய பூமா சுலப நிகிலபாபம் மாம்சதிருஷ்டேஹ ஜனஸ்ய ஸ்வயம் உபஹரசி துவம் பாதுகே தம் புமாம்சம். தம் புமாம்சம் அந்த பரம்பொருள்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.